அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி நேயர்கள் அனைவருக்கும் எமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி ஒலி ஒளி எழுத்து வடிவில் உங்கள் இல்லங்களின் முற்றங்களை வந்து அடையும் ஒரு தேசிய ஊடகம். உலக நடப்புகள், அரசியல் ஆய்வுகள், தாயகம் தமிழகம் சார்ந்து அனைத்து அரசியல் ஆய்வுகளும் சமகால நிகழ்வுகளையும் கொண்டு வருவதோடு மருத்துவம் சார்ந்தும் நாங்கள் ஆய்வுகளை செய்து வருகின்றோம். அந்த வகையிலே கடந்த நான்கு காணொளிகளில் எங்களுடன் திருமிகு மனோகரன் மாணிக்கா அவர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். இவர் நோர்வேயில் ஒரு மருத்துவ கலாநிதி, பல வருடங்களாக நோர்வேயில் மருத்துவராக இருக்கின்றார். நாங்கள் தொடர்ச்சியாக பேசி வரும் விடயம் இடையிடையே உணவு தவிர்ப்பும் ஆரோக்கிய வாழ்வும் என்ற தலைப்பிலே பேசி வருகின்றோம். இன்று ஐந்தாவது காணொளி. இன்றைய காணொளியிலே திரு மிகு மனோகரன் மாணிக்கா அவர்கள் இன்று பேச இருக்கும் விடயம் நுண்ணுயிர்களின் நன்மைகள் பற்றி இன்று நாங்கள் கலந்து ஆலோசிக்க போகின்றோம், கலந்து பேச போகின்றோம். அவருடைய ஆய்வுகளின் ஊடாகவும் அவரின் கற்கைகள் ஊடாகவும் இந்த நுண்ணுயிர்களின் நன்மைகள் என்ன விதத்தில் எங்கள் உடலிலே நன்மைகளை இந்த நுண்ணுயிர்கள் தருகின்றது என்பதை பற்றி நாங்கள் மனோகரன் அவர்களுடன் பேசுவோம். வணக்கம் மனோ.
வணக்கம். வணக்கம்
வணக்கம். நீங்கள் தொடர்ந்து பேசுங்க.
ஆமாம், இன்றைக்கு நாங்கள் பார்க்கப்பட விடயம் வந்து மிகவும் முக்கியமானது. எங்களது எமது உடம்பிலே வந்து நுண்ணீர்கள், குறிப்பாக எங்களது எமது பெருங்குடல் பகுதியில் நுண்ணீர்கள் இருக்கின்றன. இந்த நுண்ணீர்களை வந்து நான் கருதுவது பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கஸ், புரோட்டோசோன் எல்லா வகையான நுண்ணீர்களும் இருக்கின்றன. நாங்கள் எங்களுடைய இந்த பூமியில உயிர்கள் துவங்க முதல் நுண்ணீர்கள் தான் ஆரம்பத்தில் இருந்தன. இந்த நுண்ணீர்கள் வந்த பிறகுதான் மற்ற உயிரினங்கள் தோன்றியது. இப்ப எங்களுடைய கருத்தின்படி எங்களுடைய எங்களுடைய மரபு அணுக்கள்ல வந்து அரைவாசி கிட்ட நுண்ணீர்களின் மரபு அணுக்களும் எங்களுடைய அரைவாசி, அப்ப ரெண்டும் சேர்ந்து இருக்கு. நாங்கள் ஒன்றில் ஒன்று தங்கி இருக்கிறோம். இந்த நுண்ணீர்கள் நமக்கு மிகவும் முக்கியமானது. இந்த நுண்ணீர்கள் வந்து நமது உடம்பில வந்து எங்களுடைய எங்களுக்கு ஒரு கலம் என்றால் நுண்ணீர்கள் பத்து ஒன்றுக்கு பத்து வீதமாக இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட நூறு ட்ரில்லியன் கலங்கள் நுண்ணீர்கள் நமது உடம்பில் இருக்கின்றன, குறிப்பாக பெருங்குடலில். இந்த நுண்ணீர்களின் அவைகள் பெரும்பாலும் எங்களுக்கு நன்மை தான் செய்வார்கள். தீமை செய்கிறது காரணம் வந்து நாங்கள் நாங்கள் தீமை செய்கிறதால், எமது உடம்புக்கு நாம தீமை செய்கிறதால், அதாவது நாங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் மாற்றங்கள் ஏற்படுவதால் தான் அவர்கள் எங்களுக்கு தீமை விளைவிக்கிறார்கள். இல்லாட்டி அவர்கள் நன்மையை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். எமது இந்த நுண்ணீர்கள் வந்து கிட்டத்தட்ட நூறு ட்ரில்லியன் இருக்கின்றன. இவர்கள் மிகவும் மிகவும் சிறப்பாக தொழில்படுவதற்கு அவர்களுக்கு நாங்கள் சிறந்த உணவை அளிக்க வேண்டும். அந்த அதை பற்றி நாங்கள் பின்பு வருவோம், என்ன என்ன வகையான உணவு சாப்பிட வேண்டும் என்று. இவர்கள் இந்த நன்மைகளை பார்ப்போமாக இருந்தால் இவர்கள் வந்து குறிப்பாக இவர்கள் கிட்டத்தட்ட எழுபது எண்பது வீதமான இரசாயன பொருட்களை செய்து எமது மூளையின் தொழிற்பாட்டுக்கு, மூளையின் கலங்கள் தொழிற்பாட்டுக்கு உதவி செய்கின்றன. இவர்கள் எங்களுடைய பிளட் சுகரின் அளவை கட்டுப்பாட்டில் வைக்கின்றன, கொலஸ்ட்ரோலின் அளவை கட்டுப்பாட்டில் வைக்கின்றன, எங்களுடைய பிளட் பிரஷர் மற்றது நாடி துடிப்பு எல்லாத்துக்கும் கட்டுப்பாடு வைக்கிறதுக்கு இவர்கள் டிரெக்டாக இன்டிரெக்டாக உதவி செய்து கொண்டே இருக்கின்றன. மிகவும் முக்கியம் வந்து இந்த நுண்ணீர்களின் தொழிற்பாட்டால் நமது நமது பெருங்குடல் குடல்ல வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதமான எதிர்ப்பு சக்திகள் தொழிற்பட்டு கொண்டிருப்பது காரணம் இந்த நுண்ணீர்கள் தொழிற்படுவதால் தான். நமது குடல் வந்து பெருங்குடல் வந்து நமது மிகவும் முக்கியமான பகுதி நமது எதிர்ப்பு சக்தி உருவாகுவதற்கு. அங்க வந்து கணக்கு வெண்குருதி கலங்கள் இருக்கின்றன. அவர்கள் தான் எங்களை கட்டுப்பாட்டில் வச்சுட்டார்கள். எவ்வளவு எப்படி பிறபொருள் எதிரிகளை உருவாக்கி நமது கலங்களுக்குள் வார எதிரிகளை எப்படி தற்கொலை செய்வது, கொலை கொலை செய்து நமக்கு பாதுகாப்பது என்று. அப்ப அது மிகவும் முக்கியமா முக்கியமான இந்த இந்த நுண்ணீர் தொழிற்பாடு. குறிப்பாக நாங்கள் சொல்வோம், இந்த மிகவும் முக்கியம் வந்து நமது மன அழுத்தம், பயம் அப்படியான காரணங்களுக்கு தேவையான பொருள் வந்து செரத்தோனின், டோபமின் என்ற இரசாயன பொருட்கள். இதுகள் வந்து கிட்டத்தட்ட எழுபது வீதமான செரத்தோனின் வந்து நமது இந்த நுண்ணீர்களின் தொழிற்பாட்டால் தான் செய்கிற செய்யப்படுகிறது. இவர்கள் வந்து அடுத்தது வந்து எங்களுக்கு தேவையான மெலத்தோனின் என்ற என்னும் ஒரு ஹார்மோன் இருக்கிறது. இந்த ஹார்மோன் வந்து எங்களுக்கு நித்திரைக்கு உதவும். அதே நேரம் இந்த ஹார்மோன் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த பவல மிகவும் சக்தி வாய்ந்த அந்தி ஆக்சி அந்தி ஆக்சிடென்டா தொழிற்படுது இந்த கலங்களுக்குள்ளே. ஆகவே இந்த செரத்தோனின் தான் எங்களுக்கு இப்ப இந்த கலங்களுக்குள்ள மாற்றப்படுவது மெலத்தோனினாக. அப்ப செரத்தோனின் அளவு உற்பத்திக்கு தேவை கட்டாயம் இந்த நுண்ணீர்கள், அந்த நுண்ணீர் தொழிற்பாடு. அப்ப ஏதோ ஒரு விதத்தில் எங்களுக்கு டிரெக்டாயும் இன்டிரெக்டாயும் இந்த நுண்ணீர்கள் எங்களுக்கு நல்ல நல்லதே செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இதுல வந்து இதுல டாக்டர் வந்து இந்த நுண்ணுயிர்கள் வந்து தொழிற்பாடு அற்றும் போகுமா?
அவர்கள் தொழில் அவர்கள் வந்து எங்களை எங்கட கலங்கள் மாதிரி புதுசாகி பழசாய் வந்து இருப்பார்கள், புதுசாக வந்து கொண்டிருக்கும் கலங்களுக்குள்ள நுண்ணீர்கள். அவர்கள் தொழிற்பாடு மட்டும் நல்ல வடிவாக தொழிற்படுவார்கள், அப்ப வந்து உருவாகி கொண்டே இருப்பார்கள். அதான் அவை இனப்பெருக்கத்தை கூட்டிக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு காலத்துக்கு எங்களுடைய ஒரு காலத்துக்கு அவர்கள் பத்து கல பத்து நுண்ணீர்கள் இருக்கின்றன. அதைத்தான் சொல்லும், கிட்டத்தட்ட நூறு ட்ரில்லியன் க நுண்ணீர்கள் எங்கள் உடம்பில் இருக்கின்றன.
ஆஹா.
ஆனா இது காலப்போக்கின் இது அளவுகளெல்லாம் குறைந்து வருகிறது.
ம்
காரணம் வந்து நமது சாப்பாட்டு விதத்துல தான் அது குறைந்து கொண்டு வருகிறது.
ம்
அப்ப அதுக்காக தான் நாங்கள் இதை பற்றி நாங்கள் இந்த நுண்ணீரின் நன்மைகளை சொல்லி போட்டு நன்மைகள் இப்ப குறிப்பிட்ட நன்மைகள் வந்து இப்ப உதாரணத்துக்கு சொல்ல போனால் இந்த நுண்ணீர்கள் செய்கிற சாப்பாடு நாங்கள் குறிப்பாக நாங்கள் சாப்பிட வேண்டிய சாப்பாடு வந்து நார்ச்சத்து. இந்த நார்ச்சத்தை வந்து நுண்ணீர்கள் வந்து சமிபாடு அடைய செய்து அவர்கள் வந்து ஒரு ஷோர்ட் செயின் ஃபெட்டி ஆசிட், அதாவது சின்ன சின்ன கொழுப்பு ஒரு ரசாயன பொருட்களாக மாற்றுகிறார்கள். இவர்கள்லாம் எங்களோட எங்களுக்கு இன்டிரெக்டா தொழிற்படுது. ஒரு உதாரணத்துக்கு நாங்கள் சொல் சொல் இவர்கள் வந்து இந்த நுண்ணீர்கள் செய்ய நுண்ணீர்கள் வந்து டிரெக்டாக இன்டிரெக்டாக நமது மூளையோட தொடர்பு இருக்கின்றன. ஏனென்றால் நமது மூளையில் இருந்து மூளையிலிருந்து நரம்பு வந்து எங்களோட உடம்பு இரைப்பைக்கும் பெருங்குடலுக்கும் போகுது. அதாவது வந்து எங்களை மூளையில வந்து கிட்டத்தட்ட முக்கியமாக பன்னெண்டு மூளை நரம்புகள் இருக்கின்றன. ஆனா குறிப்பாக பத்தாவது மூளை நரம்பை நாங்கள் சொல்வது வேகுஸ் நரம்பண்டி தான் மிக நீண்டமான நரம்பு. இது இந்த நரம்பு இந்த தொழிற்பாட்டால தான் எங்களுடைய உடம்பில் இருக்கிற இருதயம், சுவாசப்பை, சதை, ஈரல், எல்லா குடல், பெருங்குடல் எல்லாத்திനും தொழிற்பாட்டையும் நாங்கள் கட்டுப்பாடாக வைத்திருக்கிறதுக்கு தான் மிகவும் முக்கியம். அப்ப இந்த இந்த நரம்பு வாகுஸ் நரம்பு வந்து தொழிற்படுவதற்கு இந்த பாக்டீரியாக்கள் வந்து டிரெக்டாக இன்டிரெக்டாக மிக முக்கியம். ஏனென்றால் அவர்கள் செய்கிற இரசாயன பொருட்களால் தான் அது அது இந்த தொழிற்பாடு கட்டுப்படுத்தப்படுகிறது. அதுக்காக தான் நாங்கள் இப்ப உதாரணத்துக்கு நாங்கள் சொல்றோம், ஏன் எக்ஸசைஸ் செய்யணும் என்று சொன்னால் இந்த நாங்கள் இன்டிரெக்டாக இந்த வாகுஸ் நரம்பு என்ற தொழிற்பாட்டை கூட்டுவதற்காக வேண்டி. அப்ப இன்டிரெக்டா கூட்டினா எங்களோட நுண்ணீர் தொழிற்பாடும் கூட்டப்பட்டு அது எங்களோட மூளைன்ற தொழிற்பாட்டுக்கு உதவுதா உதவுதா இருக்கும். அதால நாங்கள் சொன்ன நாங்கள் சொல்லுவோம், நீங்கள் எக்ஸசைஸ் செய்து நித்திரையெல்லாம் கொள்ளலாம், நீங்கள் எக்ஸசைஸ் செய்தால் இப்படி இப்படி எல்லாம் என்று சொல்லுவோம். ஆனால் இதுக்கு விஞ்ஞான ரீதியான விளக்கம் வந்து இந்த ரசாயன பொருட்கள் செய்யப்படுகிற குடல்ல இருந்து செய்யப்படுகிற ரசாயன பொருட்கள் வந்து நாங்கள் வாகுஸ் நர்வ் என்ற தொழிற்பாட்டை கூட்டேக்க அசையக்க ஒரு விதமான இதுகள் செய்யக்க வந்து அது எங்களுக்கு மேலே மூளைக்கு கொண்டு போய் செல்லப்படுது.
ம்.
அது குறிப்பாக நாங்கள் சொல்லுவோம், அதாவது பத்து பதினஞ்சு விதமான எக்ஸசைஸ் இருக்குது, நீங்கள் எப்படி இந்த வாகுஸ் நர்வ் என்ற தொழிற்பாட்டை கூட்டலாம் என்று. உதாரணத்துக்கு நீங்கள் பலூன் ஊதினாலே உங்களுடைய அதாவது வந்து உங்களோட இருதயத்தின் இருதயத்தின் அதாவது மேல் அறைன்ற அமுக்கத்தை கூட்டுறீங்க பலூன் ஊதும் போது. அப்ப எங்கிட்ட இந்த வாகுஸ் நர்வ் என்ற அளவு கூடுது. அது அதை விட நாங்கள் சமயத்தின்படி சொல்வோம் போனால் ஓம் என்று நாங்கள் பெருத்த சொல்லிக்க வந்து அந்த சத்தம் வந்து எங்களுக்கு வைப்ரேஷன் ஒன்றை கொடுத்து அந்த நர்வு இந்த அந்த வேகுஸ் நர்வு என்ற தொழிற்பாட்டை நரம்பு என்ற தொழிற்பாட்டை கூட்டுது.
ம். ம்.
அப்படி யோகா செய்கிறது, எல்லா விதமான யோகா மூச்சு பயிற்சிகள் எல்லாம் இந்த விதத்தால் தான் எங்களுக்கு நன்மை தருது.
நன்மை தருது.
அந்த நேரம் நாங்கள் சொல்றது இப்படி செய்தால் நல்ல மண்ணா இப்ப எங்களுக்கு விளங்குது, இதால எங்களுக்கு நன்மை வருது. உங்களோட பிளட் ப்ரெஷர் கண்ட்ரோல் வச்சிருந்தாலும் இந்த என்னால் எங்களுக்கு ஒரு நரம்பு வந்து ஆக்டிவிட்டியை கூட்டும், மற்ற நரம்பு வந்து ஆக்டிவிட்டியை கட்டுப்படுத்தும்.
ம்.
நரம்பு இந்த நரம்பு வந்து எங்க ஆக்டிவிட்டிஸை பிளட் ப்ரெஷர் அளவை குறைக்கும், எங்கள்கிட்ட நாடி துடிப்பின் அளவை குறைக்கும். அப்ப ரெண்டையும் குறைக்கிறதா எங்களுக்கு முக்கியம். எங்களுக்கும் நெடுகலம் இருதயம் துடிச்சு கொண்டிருந்தா நெஞ்சுக்கிற அது அந்தரமா இருக்கும். அப்ப அப்படியான தொழிற்பாடுகள் நாங்கள் குறைக்கணும்னா நாங்கள் எக்ஸசைஸ் செய்து இல்லாட்டி யோகா செய்து இல்லாட்டி மூச்சு பயிற்சி செய்தால் இந்த அளவை குறைக்கலாம்.
ம்.
அப்ப இன்டிரெக்டா எங்களுக்கு இவ்வளவு நன்மை இருக்கு இந்த பாக்டீரியாவால. என்றால் இந்த பாக்டீரியா செய்கிற ரசாயன பொருட்கள் வந்து இந்த வேகஸ் நரம்பால மேலே கொண்டு போய்பட்டு அது தொழிற்பட்டு கட்டுப்படுத்தப்படுது.
இந்த நல்ல பாக்டீரியா உற்பத்திக்கு வந்து ஏதாவது முக்கியமான சாப்பாடுகள், என்னென்ன சாப்பாடுகள் சாப்பிடணும்னு அப்படி ஏதாவது வரைமுறை இருக்கிறதா?
ஓ அதுதான் முக்கியம். அதை பற்றி நான் சொல்றேன். அந்த மூன்று விதமான சாப்பாடுகள் இருக்கு, நாங்கள் இதை பார்த்துட்டு இப்ப இது நன்மையால ஓரளவுக்கு சொன்னாங்க.
ஓ.
ஆனால் இப்ப எங்கட பாக்டீரியா இருக்கிறதுக்கு என்னத்தான் எப்படி அது டிசைட் பண்ணப்படுது? எங்கட உடம்புல இருக்கிற பாக்டீரியா ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட வித்தியாசமான பாக்டீரியா. எனக்கு இருக்கிறது உமக்கு இருக்காது, உமக்கு இருக்கிறது மற்றவருக்கு இருக்காது. அப்படி தனிப்பட்ட ஆட்கள் தனித்தனி பாக்டீரியாக்கெல்லாம் இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்.
ம்.
அது அது காரணம் வந்து எங்கட பரம்பரை, அதை மர மரபணுக்களால் ஏற்பட்ட மாற்றங்களால அந்த அதுதான் தீர்மானிக்கிறது எந்தெந்த பாக்டீரியா உங்களோட உடம்புல இருக்குமென்று.
ம்.
வித்தியாசமான பாக்டீரியா. அதாவது வந்து நீங்கள் ஒரு குழந்தை ஒன்று எப்படி எந்த விதமாக அந்த குழந்தை பெறுவது, பிள்ளை பெறும்போது எந்த விதமாக குழந்தை வருவதென்றும் அது முக்கியம். நீங்க ஆப்ரேஷன் செய்து குழந்தை வருதா இல்லாட்டி நோமல் பேர்த்தில் வருதான்னு இருக்குது. நோமல் பேர்த்தில் வர்ற பிள்ளைக்குத்தான் அந்த பாக்டீரியா கூடுதலாக அந்த பிள்ளைக்கு சேரும். தாயில இருந்து தாயின் பாக்டீரியா போய் சேரும்.
ம்.
அப்ப கூடுதலாக பிள்ளைகள் வந்து ஆப்ரேஷன் செய்து எடுக்கிற பிள்ளைகளுக்கு வந்து அடிக்கடி வருத்தங்கள் கூட வர்றதுக்கு சாத்தியக்கூறு இருக்குது. அது பார்த்து அந்த பாக்டீரியா அளவா இல்லை அந்த குழந்தை.
ம். இல்லையா? ஆமாம்.
அடுத்தது வந்து முக்கியமா அவசியம் அது நாங்கள் சொல்றது ஏன் பால் குடிக்க
இப்போ இந்த பாக்டீரியாவுக்கும் இந்த மரபணுன்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ உதாரணமாக வந்து இப்போ எங்களுடைய அப்பா என்ற மரபணுல இருந்த பாக்டீரியா வந்து இப்போ எந்த உடம்புல மரபணுல இருக்குமே என்ன?
என்ன எங்கட எங்கட மரபணுவுக்கும் பாக்டீரியா அந்த மரபணுவுக்கும் தொடர்பு இருக்கு. என்ன கூடுதலான பாக்டீரியா அந்த மன மர மரபணுக்கள் வந்து எங்கட உடம்புல சேர்ந்துருக்கு, எங்கட மரபணுவோட சேர்ந்து இருக்குது.
ம்.
ஏன்னா நான் பாக்டீரியா தான் முதலே உருவான உயிரினம். அப்ப அந்த உயிரினத்திலேருந்து தான் எங்களுக்கு கொஞ்சம் வந்திருக்கு அந்த அவைந்த மர அணுக்கள். அப்ப சேர்ந்து சேர்ந்து இருக்குது.
ஆமாம்.
அப்ப நாங்கள் முக்கியம் வந்து மரபணுக்கள் தொழிற்பாடுகள் முக்கியம். என்ன எந்த என்ன மாதிரி குழந்தை பிறந்ததுன்ற ஒரு முக்கியம். நோமலா பிறந்ததா இல்லாட்டி ஆப்ரேஷன் செய்து பிறந்ததா. அடுத்தது இந்த பால் கொடுக்கிறது, குழந்தை பால் குழந்தைக்கு பால் கொடுப்பது கடைசி மூன்றுல ஆறு மாதமாவது கொடுக்கிறது நல்ல. அந்த முதல் அந்த முறையாலும் நாங்கள் அந்த பாக்டீரியா பிள்ளைக்கு தாயிலிருந்து பிள்ளை
சரி, உண்மையா.
ஷேர் பண்ணலாம். அடுத்தது சாப்பாடு.
இல்லை, எங்கட தாயத்துல தாயத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா தாய்மார் வந்து அப்படி மாதிரி குறைஞ்சது பிள்ளைக்கு ரெண்டு வயசு வரை மட்டுமாவது பால் கொடுப்பினோம் என்ன.
ஆமா ஆமா ஆமாம். அது
ஆனா இப்ப புலம்பெயர் தேசத்துக்கு வந்த பிறகு வந்து அந்த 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 முறை வந்து கிட்டத்தட்ட இல்லை இல்லாமே போயிட்டு ஆ கூடினது மூன்று மாசம் ஆறு மாசம் இல்லை எட்டு மாசத்துக்குள்ள வந்து பால் கொடுக்கறத நிப்பாட்டினேன் தாய்மார்.
குறைவடை குறைவடைந்து ம் மூன்று மாதம் தான். ம் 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 அதான் அதான் முக்கியம். அது இது கட்டாயம் முக்கியம். அது பிள்ளைகளுக்கு வருத்தங்கள், தடிமன் காய்ச்சல் அடிக்கடி வர்றது, அப்படியான வயிற்று குத்துகள், வயிற்றுல பிரச்சனைகள் வர்றதுகளுக்கு காரணங்கள் இந்த பாக்டீரியா அளவில் மாற்றம் ஏற்படுறதால.
மாற்றம் ஏற்படுவதாலையா?
ம் அடுத்தது வந்து முக்கியம் வந்து சாப்பாடு. அதை பற்றி நாங்கள் விரிவாக அடு பண்ணி வரும். முக்கியமா சாப்பாடு வந்து முக்கியமான சாப்பாடு வந்து நார்ச்சத்துள்ள உணவு. அதை விட வேறையான சாப்பாடுன்னு நான் இதுக்கு சொல்லுவேன். அடுத்தது வந்து எக்ஸசைசஸும் நான் சொன்ன மாதிரி எக்ஸசைஸும் முக்கியம் எங்களுக்கு பாக்டீரியா அளவு எப்படி வச்சிருக்கிறது, எந்த விதமான பாக்டீரியா வைக்கிறேன். அடுத்தது வந்து இப்ப என்ன காரணத்தால இந்த பாக்டீரியா அளவு குறையுதுன்னு பார்த்தோம் என்றால், இப்ப உதாரணத்துக்கு வந்து நாங்கள் அதுவும் சாப்பாடு, இப்ப நாங்கள் கூடுதலாக இனிப்பு சாப்பாடு எண்ணெய் வகையான சாப்பாட்டை சாப்பிட்டால் இந்த நல்ல பாக்டீரியா அளவு குறையுது.
ம்.
அப்ப அதை தாண்டி தான் நாங்கள் சொல்றது, நீங்கள் சாப்பிடக்க வந்து இனிப்புகள் இனிப்பு வகையான சாப்பாடுகளை அதிக அளவில் சாப்பிடக்கூடாது என்று. அடுத்தது வந்து ஆல்கஹோல், அது ஒரு முக்கியமான காரணம். ஆல்கஹோலும் எங்களோட நல்ல பாக்டீரியாவை இந்த அளவை குறைக்குது. அப்ப ஆல்கஹோல் குடி கூட குடிக்கிறதும் கூடாது, புகை குடிப்பதும் கூடாது. அடுத்தது வந்து நாங்கள் இப்ப சில பேர் அடிக்கடி நோவுகள், கை மூட்டு தலையடி அப்படியான நோய் நோவுகளை
ஆல்கஹால் கூட குடிக்க குடி கூட குடிக்க கூடாதுன்னு சொல்றீங்க டாக்டர். அப்ப நான் ஆல்கஹால் அப்ப கொஞ்சமா குடிக்கலாமா?
பொதுவாக என்ன பொறுத்தளவுல குடிக்காம விடுவது நல்லம். அப்படி தச்சம் குடிக்கிறனாலும் குறைவா எடுத்தா நல்லம்.
நல்லது.
இப்ப ஒவ்வொரு நாளும் எடுக்காமல் இப்படி எப்பாலும் ஒரு மாதத்துல ஒரு கால் அப்படி மாதத்துல ரெண்டு தரம் எடுத்தால் ஒன்றும் பிரச்சனை வராது. அதனால் குறைக்கிறது நல்லம்.
இப்ப இந்த டாக்டர்ஸ் வந்து இந்த இதய நோயாளுக்கு வந்து ரெட் வைனை குடிங்கோ, சிவத்த வைனை குடிங்கோன்னு சொல்லி சொல்லினோம்.
பாக்டீரியா அந்த
அதுலயும் ஆல்கஹால் இந்த சரிவு இருக்கு தானே?
ஆமாம், அந்த அந்த ட்ரெண்ட் இப்ப குறைஞ்சிட்டு. அது முந்தி நான் இருக்கா சொன்னால் அந்த அதுல அதாவது வந்து எங்களுடைய முந்திரிய பழத்துல இருக்கிற ஒரு இரசாயன பொருள் தான் அதுக்கு காரணம். ஆல்கஹோல் இல்லை, ரெட் வைன்ல இருக்கிற அந்த ரெட் வைன்ல இருக்கிற ஒரு பொருள் வந்து ரெவஸ்திரோல் அந்த அந்த இரசாயன பொருள் தான் அது எங்களுக்கு ஆன்டி ஆக்சிடென்டா தொழில்படுவதால நாங்கள் ரெட் வைனை குடிக்க சொன்னாங்க. ஆனால் இப்ப ஆனால் அது அப்படி தேவையில்லை. நீங்கள் அந்த ரெவசத்ரோல் என்ற இரசாயன பொருளை நீங்கள் இப்போ வேண்டி சாப்பிடலாம், தேவையில்லை.
வேண்டி சாப்பிடலாம்.
அடுத்தது வந்து நீங்கள் அடிக்கடி ஆன்டிபயோட்டிக்கா பாவிச்சாலும் உங்களுடைய ஒரு கால் ஆன்டிபயோட்டிக்கா பாவிச்சா கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு விதமான நல்ல பாக்டீரியாவையும் இழந்துடுவீங்க.
ஆ
அப்பதான் பாக்டீரியா ஆன்டிபயோட்டிக்கா குடிக்க எடுக்கிறத குறைக்க வேணும். அதுக்காண்டி தான் நாங்கள் கூடுதலாக தடிமன் காய்ச்சல் வந்தால் ஒரு கிழமை ரெண்டு கிழமை வெயிட் பண்ணி இருங்கோன்னு சொல்றது காரணம் வந்து உங்களுக்கு இந்த பாக்டீரியா உங்களோட குடலை பாதிக்கும். அது அது பிள்ளை ஒரு வயதுக்குள்ள ரெண்டு வயது பிள்ளைகள்ண்டா இன்னும் கவனமாக இருக்க வேணும்.
இருக்க வேணும்.
எவ்வளோத்துக்கு அவாய்ட் பண்றது அவ்வளோத்துக்கு நல்ல ஆன்டிபயோட்டிக் பாவிக்காமல்.
ம் ம்.
இன்னொரு முக்கியமான காரணம், நாங்கள் அடிக்கடி பாவிக்கிற ஈபுப்ரூஃபேன் என்று சொல்றது, வோல்தரேன் என்று சொல்ற டேப்லெட்டுகள் வந்து அப்படியான டேப்லெட்டுகள் கூடி எங்களோட பாக்டீரியா அளவை குறைக்கும் கடுமையாக பாவிச்சா.
சரி என்ன? ம் ம்.
என்றால் அந்த பாக்டீரியா எங்களோட உடம்புல தாக்கத்தை ஏற்படுத்தி பாக்டீரியா அளவை குறைக்கும். அது அதை அதை விட உங்களுக்கு நீங்கள் நீங்கள் பாவிக்கிற சில பேருக்கு வந்து உங்களுக்கு வயிற்றுல வந்து புளிப்புத்தன்மை ஏற்படுது. அப்படியா ஏற்பட நீங்க ஒரு சோமாக்கல நெக்சியம் அப்படியான டேப்லெட்டில் பாவிக்கிற அப்படியான டேப்லெட்டும் எங்களோட பாக்டீரியா தாக்கத்தை அளவு குறைக்கும். ஏன்னா பாக்டீரியா
அமிலத்தை அமி அமிலத்தை நியூட்ரலைஸ் பண்ற டேப்லெட் என்ன?
ஓ அப்ப நீட் அமிலங்களும் முக்கியம். அமிலத்தின் அளவை குறைச்சோம் என்றால் அந்த பாக்டீரியா அந்த தொழிற்பட குறையும், பாக்டீரியா இழக்க வேண்டி வரும்.
இல்ல, எப்படி பார்த்தோம்டா டாக்டர் வந்து இப்போ வார வருத்தங்கள் எல்லாத்துக்கும் நாங்கள் ஒரு மெடிசின் ஒரு டேப்லெட் ஒன்றை வாங்கி போட்டால் அதே பாக்டீரியாவை இழக்கிறோம் என்ன அந்த மருந்துகளால் இல்லையா?
ம் இழக்கிறோம். அதான் அதான் நாங்கள் யோசிச்சு செய்யணும். இதுக்கு போட வேணுமா கட்டாயம் போட அவசியம் போட வேணும்டா போடலாமே ஒழிய எவ்வளோ எவ்வளோத்துக்கு நாங்கள் அவாய்ட் பண்றோமோ அவ்வளோத்துக்கு நல்ல.
நல்லது. யா.
ம் அது அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வந்தாலும் நாங்கள் இன்ஃபெக்ஷன் வந்து ஆன்டிபயோட்டிக்காக பாவிப்போம். அதாலும் உங்களுக்கு பாக்டீரியா அந்த தாக்கத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு கூடுதலாக இந்த கிருமிநாசினியல் கூடுதலாக பாவிச்சால் அப்படியான மரக்கறி வகைகளை சாப்பிட்டு அதுக்காண்டி தான் நாங்கள் சொல்ல கிருமிநாசினி பாவிச்ச மரக்கறிகளை ரெண்டு மூணு தரம் கழுவி சாப்பிடணும். கிருமிநாசினியல் பாக்டீரியாவை தாக்கும்.
ஆமாம்.
அதாவது வந்து ஒசோ நீங்கள் இன்றைய உலகத்துல வந்து கூடுதலான மரங்க விவசாய செய்கை வந்து ஜேன் மோடிஃபிசேட் ஃபுட் தான் செய்கிறார்கள். அப்படியான சாப்பாடுகளும் கொஞ்சம் இந்த பாக்டீரியா தாக்கும்.
ம்
அடுத்தது வந்து நாங்கள் கூடுதலாக பாவிக்கிறது ஓயில், அதாவது வந்து பூக்கள்ல இல்லாட்டி சீட்ஸ்ல செய்த ஓயில் வந்து ரெஃபினேட் ஆயில் வந்து அந்த கூடுதலான வெஜிடபிள் ஆயில் வந்து ஹை டெம்பரேச்சர்ல பாவிக்க அது வந்து பாக்டீரியாக்களை தாக்குது.
தாக்கல் கொண்டு
என்றால் அந்த ஆயில்ல வந்து இந்த நாங்கள் பொரிக்கிறது பாவிக்கிற ஆயில்ல வந்து ஒமேகா சிக்ஸ் அளவு கூட, ஒமேகா சிக்ஸ் வந்து ஒமேகா த்ரீ வந்து எங்களுக்கு முக்கியம். ஒமேகா த்ரீயும் ஒமேகா சிக்ஸும் தேவை. ஆனால் ஒன்றுக்கு ரெண்டு ஒன்றுக்கு மூன்று வீதத்தில் இருக்கணும். ஆனால் இந்த ஆயில இருக்கிற அளவு வந்து ஒன்றுக்கு இருபத்தி மூன்று அளவில், அதாவது மிகவும் அதிகமான அளவு ஒமேகா சிக்ஸ் இருக்கிறதால எங்களுக்கு இன்ஃப்ளமேஷன் ஏற்படுத்தி எங்களோட பாக்டீரியா அளவு குறைக்குது.
பாதிப்பு. ஆமாம்.
இல்லாட்டி நாங்கள் எங்களோட குட உங்களோட உடல்ல ஏதாலும் ஆப்ரேஷன் செய்தாலும் உங்களோட குடல்ல ஒரு பகுதியை பா எடுத்தாலும் அது உங்களுடைய அளவை குறைக்கும்.
ம்.
கனவிதமான காரணங்கள் எங்களோட பாக்டீரியா அளவை குறைப்பதற்கு. ஆனால் அதோட சாப்பாடு, அதாவது வந்து சாப்பாடு தான் மிகவும் முக்கியம். எப்படி நாங்கள் இந்த பாக்டீரியா பேலன்ஸா வைக்கிறதுக்கு மூன்று விதமான சாப்பாடு நாங்கள் சொல்றோம், ப்ரோபியோட்டிக், ப்ரீபியோட்டிக் அண்ட் பொலிஃபினோல் என்று சொல்றது. அதாவது ப்ரோபியோட்டிக் என்று சொல்வது வந்து நாங்கள் கூடுதலாக எங்களுடைய பழஞ்சோற்று பழஞ்சோற்றை சாப்பிடலாம், மோர், ஊறுகாய், அச்சாறு அப்படியான சாப்பாட்டை சாப்பிட்டால் எங்களுடைய பாக்டீரியா அளவை நாங்கள் கூட்டலாம். தினமும் தினமும் ஒன்று ஒரு விதமான ஏதோ ஒன்று தயிரையோ மோரியோ தயிரையோ எடுக்க வேணும், இல்லாட்டி அச்சாறு ஊறுகாய் அப்படியானது தினமும் மாறி மாறி எடுக்க வேணும் கட்டாயம்.
கூட்டலாமோ?
ஆனால் இப்போ அவைகளுக்கு ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு விதமான அச்சாறுகள் பிக்கிள்ஸ்கள் செய்து விற்கணும். உம் சில நாட்டுகளில் கேரட்டு மற்றது கோவா இலைகள் அப்படியானதில் போட்டு போத்தல் அடைச்சி விற்பினோம். அப்படியான
கியூக்கும்பர் கியூக்கும்பர் இந்த வெள்ளரிக்கான்னு சொல்லுவோம். அது
அதுல போட்டு அதெல்லாம் நாங்கள் ஒவ்வொரு வித்தியாசம் வித்தியாசமா கொஞ்சம் கொஞ்சம் கணக்க தேவையில்லை, கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு நாளும் இந்த பாக்டீரியான்ற தொழிற்பாடு.
கொஞ்சம் கொஞ்சமா
இந்த பாக்டீரியா வந்து முக்கியமா தங்கி இருக்கிறது வந்து எங்களுடைய நார்ச்சத்துள்ள உணவுகள். அப்ப அவைகள் இந்த நார்ச்சத்தை கொடுக்க அவர் அவைக்கு சந்தோஷமா செய்வினா பிரச்சனை வராது.
ம்
அடுத்தது வந்து நாங்கள் எந்த விதமான எங்களோட எங்களுடைய பருப்பு வகைகள், எங்களுடைய கிழங்கு வகைகள், பீட்ரூட் அப்படியான கிழங்குகள், எல்லா வகையான சிவப்பு வெங்காயம், ஆப்பிள், எல்லா வகையான சாப்பாடுகளிலும் நல்ல சா இப்படியான பிரதி நார்ச்சத்து இருக்கிறது. மிகவும் முக்கியம் ஆல்சோ எங்களுடைய உள்ளி, வெங்காயம், மற்றது பெருங்காயம், மற்றது சீரகம், எங்களோட எங்களோட எல்லா விதமான திரவிய பொருட்களும், ஏலக்காய், இஞ்சி, மஞ்சள் தூள், எல்லா வகையான மிளகாயில கூடி நல்லா இருக்கு. அப்ப எல்லா வகையா எல்லா விதமான இப்படியான பொருட்களை எடுத்தோம்னால் எங்களோட உடம்புக்கு தேவையான நார்ச்சத்துக்களும் தேவைப்படுது, அவைகளுக்கு தேவையான ஆன்டி இன்ஃப்ளமேஷன் தேவையான பொருட்களும் சேர் சேர்க்கப்படுது.
ம் ம் ம்
இஞ்சி, உள்ளி, மஞ்சள் மஞ்சள் எல்லாம் ஆன்டி இன்ஃப்ளமேட்டோரிஸ் செய்ய தொழிற்படுவதால எங்களோட பாக்டீரியா பாக்டீரியா இழப்பை குறைக்கிறோம்.
குறைக்கலாமா? இப்போ நாங்களெல்லாம் கூடுதலாக மஞ்சள் மஞ்சள் எல்லாம் நாங்கள் எங்கள் எங்களுடைய உணவு பழக்க வழக்கத்திலே மஞ்சள் ஒரு முக்கியமான ஒரு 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 பொருள் என்ன?
அதாவது மற்றது வந்து இந்த டார்க் சாக்லேட் கூடி நல்ல நல்ல விதமாக எங்களை பாக்டீரியாவுக்கு உதவி செய்யுது டார்க் சாக்லேட்.
ஓ
இப்ப நாங்கள் வந்து இப்படி எப்படி நார்ச்சத்துள்ள உணவு இல்லாட்டி இப்படியான உணவுகளை சாப்பிடாமல் விடு விடுவமாக இருந்தால் அவர்களுக்கு உணவில்லாமல் போற கார நேரத்துல வந்து இந்த பாக்டீரியாக்கள் வந்து எங்கட கலங்கள் இருக்குது, எங்கட குடல்ல இருக்கிற ஒரு கலங்களுக்கு கலங்களை பாதுகாத்து ஒரு லேயர் ஒன்று இருக்கு. அந்த லேயர் வந்து நார்ச்சத்தால செய்யப்பட்டது. அப்ப எங்களுக்கு பாக்டீரியாவுக்கு அந்த நார்ச்சத்து பூகாட்டி சாப்பாட்டாலே அந்த அந்த லேயரை அவர்கள் சாப்பிட வலிக்கிடுவார்கள்.
ஆ.
லேயரை சாப்பிட வலிக்க எங்களுக்கு அந்த எங்கட எங்களுக்கு ஒரு புண்ணு ஏற்படும், அந்த குடல்ல ஒரு புண் மாதிரி ஏற்படும். அப்ப ஏற்படைக்க வந்து எங்கட எங்களுக்கு வர உணவுப் பொருட்கள் வந்து சமிபாடு சமிபாடைய உணவுகள், அதோட பாக்டீரியாண்ட தோல்கள், பாக்டீரியால இருக்கிற உறுப்புகள் வந்து எங்கட இரத்த குழாய்க்கு போகும்.
ம்.
அப்ப இரத்த குழாய்க்கு போனால் அது ஒரு எங்களுக்கு ஒரு ஒவ்வாமை ஏற்படுத்தும், எங்களுக்கு சரியான ஒரு பக்க விளைவை ஏற்படுத்தும்.
ம்.
அப்படி ஏற்படுத்திக்கு தான் இவர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறார்கள். பாக்டீரியாண்ட தோல்ல இருந்த ஒரு புரோட்டீன் உண்டு, லிப்போ புரோட்டீன் சக்கரைட் ஒரு புரோட்டீன் ஒன்று போய் அது வெளியில வருமாக இருந்தால், அந்த கலங்கள் எங்களோட குடல் காயப்பட்டு புண்ணுக்கால வெளியில வருமா இருந்தால் எங்களோட இரத்தோட்டத்தோட சேர்ந்து அந்த அந்த பாக்டீரியால இருக்கிற தோலின் ஒரு புரோட்டீன் வந்து எங்களோட எல்டிஎல் கொலஸ்ட்ரோலை போய் சேருது. அப்படி சேர்ந்த உடனே எங்களோட எல்டிஎல் கொலஸ்ட்ரால் வந்து இப்போ நார்மலா எங்களோட பிளட் சர்க்குலேஷன் எல்டிஎல் கொலஸ்ட்ரால் ஓடிக்கொண்டிருக்கும்.
ஆ.
ஆனா அப்படி பாக்டீரியா அந்த தோல் வந்து அந்த எல்டிஎல் கொலஸ்ட்ராலை சேரேக்க எங்களோட உடம்பு எங்களோட எங்களோட டிஃபென்ஸ் சிஸ்டம் யோசிக்குது, எங்களுக்கு பிறபொருள் ஒன்று வந்துட்டு எங்க உடம்புலேண்டு. அப்ப எங்களோட பாக்டீரியா, அதாவது எங்களோட பைட்ஸ் வெள்ளை வெண்கலங்கள் வந்து அந்த எல்டிஎல் எல்டிஎல் ஒரு அதாவது அந்த பிறபொருள் எதிரி என்று பார்த்தா அதை தாக்குல பார்க்கும். அப்ப அதை வந்து அட்டாக் பண்ணும்.
ஆ.
அப்படி அட்டாக் பண்ணிக்கா எங்களுக்கு பிரச்சனை வருது. எல்டிஎல் எல்டிஎல்லோட எல்டிஎல் வந்து காயப்பட்டு அந்த எல்டிஎல் அளவை சேதப்படுத்தி எங்களுக்கு என்ன இரத்த குழாய வருத்தங்கள் வர்றதுக்கு காரணமாக இருக்கிறது கண்டிருக்கணும்.
ம்.
வந்து நாங்கள் ஒரு ஏனதை சொல்றோம் என்றால் நாங்கள் இன்டிரெக்டா எங்களுக்கு பாக்டீரியா எவ்வளவு பிரச்சனையை கொடுக்குது. ஏனென்றால் நாங்கள் நார்ச்சத்து அதுக்கு தேவையான சாப்பாட்டை சாப்பிடாம விட்டா பாக்டீரியா எங்கட கலங்களை சாப்பிட எங்கட உடம்புல இருக்கிற சாப்பாட்டை சாப்பிட வலிக்க அதுக்கு ஒரு லீக் கொண்டு வருது எங்கட குடலுக்கும் இரத்த குழாய்க்கும். அப்ப இருக்கிற மற்ற உணவுகள் சமீ மற்ற உணவுகள் வந்து இரத்த குழாய்க்கு போகுது. அப்ப அது இரத்த குழாய்க்கு போன உடனே அது எங்கட இரத்த குழாயில இருக்கிற வெண்குருதி கலங்கள் வந்து ஒரு ரியாக்ஷனை கொடுக்குது, ஏதோ இருந்து வந்துட்டு காங்கள் அப்படின்னு டிஃபைன் பண்ணணும் வேண்டாம்.
ம்.
அப்ப அதால வந்து எங்களுக்கு பேரதூரமான விளைவுகள் ஏற்படுது. இப்படித்தான் இப்படி இரத்த இப்படித்தான் எங்களுக்கு இன்ஃப்ளமேஷன் ஏற்படுறதுக்கு மூளையிலும் ஏற்படுறதுக்கு காரணம் வந்து நாங்கள் கூடுதலாக இந்த ப்ரோசஸ் ஃபுட் அப்படியான கூடாத சாப்பாடுகளை குளுக்கோஸ் உள்ள சாப்பாடுகளை சாப்பிட வைக்க வந்து அது அதால உருவாக்கப்படுகிற இன்ஃப்ளமேஷன் கெமிக்கல் இரசாயன பொருட்கள் வந்து இந்த நான் சொன்ன வேகஸ் நர்வால் இந்த நரம்பு தொகுதியால மூளைக்கு போகுது. அப்ப மூளைக்கு போய் மூளையிலும் எங்களுக்கு இன்ஃப்ளமேஷன் ஏற்படுது. அப்ப மூளைக்கலங்கள்ல பாதி பாதிப்பு ஏற்படுது.
ம்.
ஏற்படைக்க உங்களுக்கு டிமென்சியா ஏற்படலாம், உங்களுக்கு ஸ்ட்ரோக் ஏற்படலாம், இல்லாட்டி உங்களுக்கு பார்க்கின்சோன் வருத்தங்கள் வரலாம். அப்ப இந்த மிகவும் முக்கியம் வந்து இந்த நுண்ணுயிர்கள் இந்த தொழிற்பாடு வந்து அவர்கள் எங்களுக்கு தேவையான இரசாயன பொருட்களை செய்கிறார்கள். அந்த இரசாயன பொருட்கள் மூளைக்கு சென்றால் அது நன்மையும் ஏற்படும். ஆனால் அதே நேரம் கூடுதலான தேவையற்ற பொருட்களை செய்து செய்யறதுக்கு காரணம் வந்து நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு வித்தியாசத்தால். அதாவது வந்து புரதச்சத்து, அதாவது வந்து ஃபைபர் குறைஞ்ச சாப்பாடுகளை சாப்பிடுவதால வந்து எங்களுக்கு வேறு விதமான இரசாயன பொருட்கள் உரு உருவாவதாலே அது எங்களுக்கு தீங்காக ஏற்படுது.
ம்.
அப்ப அதுக்காண்டி தான் முக்கியமாக வந்து நாங்கள் இந்த ப்ரோ ப்ரோபியோட்டிக், ப்ரீபயோட்டிக், பொலிஃபினோல், அதாவது வந்து எல்லா நார்ச்சத்துள்ள உணவுகளும் நாங்கள் சாப்பிடணும். கடலை வகை, பருப்பு வகை, மரக்கறி வகைகள், எல்லா விதமான பழங்கள், மற்றது எல்லா விதமான வாசனை திரவியங்களையும் சேர்த்து நாங்கள் எங்களுடைய சாப்பாட்டில் வித்தியாசம் வித்தியாசமாக ஒவ்வொரு சாப்பிட்டோம் என்றால் நாங்கள் அந்த நுண்ணுயிர்களுக்கு தேவையான உணவை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அப்போ எங்களுக்கு தேவையான ரசாயன பொருட்கள் உருவாக்கப்படுகிறது. எங்களுடைய பிளட் சுகர் கண்ட்ரோலுக்கு இருக்குது, பிளட் கொலஸ்ட்ரால் எல்லாமே கண்ட்ரோலுக்கு வரும் இன்டெரக்டாக. உங்களோட அதாவது வந்து உங்களுக்கு தேவையான மன அழுத்தம் குறைவாக இருக்கும், உங்களுக்கு தேவையான செரத்தோனின் மற்றது டோப்பமினான் தேவையானதெல்லாம் உங்களுக்கு உருவாக்கப்பட்டிருக்கு. அப்போ எங்களோட மூளையும் வடிவாக வேலை செய்யும், எங்கள் நாங்கள் வடிவாக தொழிற்படலாம் நாளாந்த.
தொழிற்படலாமோ?
இதான் முக்கியமான முக்கியம். இது வந்து பெண்களுக்கும் என்ன இந்த இது வந்து இந்த பாக்டீரியா வந்து கன தொழிலை செய்யுது, வந்து இரசாயன அதாவது இரசாயன பொருட்கள் உருவாகிறது. அதே நேரம் எங்களை உடம்பில இருக்கிற ஹோர்மோன்ஸை கூடி அவர்கள் வெளியேற்றுவதற்கு உதவி செய்கிறார்கள். குறிப்பாக பெண்களின் ஈஸ்ட்ரோகன் ஹோர்மோனை வந்து வெளியேற்றுவதற்கு உதவி செய்கிறார்கள். அப்படி அப்ப கனவிதமான உதவிகளை செய்கிறார்.
ம்.
அப்ப இந்த இதுகள் தொழிற்படாட்டி இந்த பெண்களுக்கு இந்த ஹோர்மோன் பேலன்ஸ்ல இன்பேலன்ஸ் ஏற்படும். அந்த பாக்டீரியா அந்த தொழிற்பாடு
தொழிற்பாடு இல்லையா? சரியான முறை ஃபங்க்ஷன் பண்ண இல்லைன்னு.
அவர்களுக்கு இந்த கன பீரியட்ல கன பிரச்சனைகள் வரும், அப்படியான பிரச்சனைகள் வரும். அப்ப இப்ப கடைசியா நாங்கள் முந்தி கதைச்ச மாதிரி இன்சுலின் ரெசிஸ்டன்ட் மாதிரி தான் என்ன பண்றது. இப்ப நாங்கள் இப்படி பிளட் சுகரின் அளவை நாங்கள் சீராக செய்யாட்டி பிளட் சுகரின் அளவு கூடி இருக்கும். அப்ப நாங்கள் ப்ரோசஸ் ஃபுட்டை சாப்பிட பிளட் சுகரின் அளவு கூடும். அப்படி கூடக்க வந்து இன்சுலின் அளவும் கூடும். அப்ப அதெல்லாம் நாங்கள் முந்தி கட்சி நாங்கள் இன்சுலின் ரெசிஸ்டன்ட் சொல்லுவோம். அதாவது இன்சுலின் தொழிற்பாடு குறையும். அதே அதே மாதிரி தான் இன்னும் ஒரு நாங்கள் அப்போது கதைக்கையில் முந்தி கதைக்கையில் இன்னும் ஒரு ஹார்மோன் லெப்டின் என்ன ஒரு ஹார்மோன், அதை வந்து எங்களோட கொழுப்பு கலங்கள்ல இருந்து உருவாக்கப்படுற ஹார்மோன்.
ஆமாம்.
அதாவது வந்து இந்த ஹார்மோனின் தொழிற்பாடு வந்து பசியை கணிப்பது.
ஆ.
நீங்கள் இந்த கொழுப்பின் கொழுப்பின் கொழுப்பு கலங்கள் கொழுப்பு கலங்கள் இருக்கு, அந்த கொழுப்பு கலங்கள்ல இருந்து உருவாக்கப்படுற ஹார்மோன் லெப்டின். இது வந்து இதுன்ற தொழிற்பாடும் கூடி வெளி தொழிற்பாடாட்டி எங்களுக்கு நாங்கள் சாப்பிட்டு கொண்டே இருப்போம். ஏன்னா இந்த இந்த ஹார்மோன் பிளட் சுகரின் அளவும் எங்களுக்கு ஒரு தொழிற்பாடு சீரற்ற நிலை, இன்சுலின் தொழிற்பாடும் சீரற்றதா இருக்க எங்களுக்கு லெப்டின் தொழிற்பாடும் சீரற்றதா மாறுறதால தான் எங்களுக்கு இந்த உடற்பருமன் கூடுது. இதால பருமன் கூடுவதற்கும் இந்த பாக்டீரியா இன்டிரெக்டா காரணமா இருக்குது, எங்களுக்கு தெரியும் காரணம்.
கூடுதல். ம்.
அப்ப இந்த நுண்ணீரல் தொழிற்பாடு எங்களுக்கு உடற்பருமனுக்கு முக்கியம், எங்களோட எங்களோட பிளட் ப்ரெஷருக்கு முக்கியம், எல்லா விதம் எல்லா விதத்துக்கும் இது முக்கியம். அதற்கான நீங்க நாங்கள் கவனமா இருக்கணும். இந்த நாங்கள் சாப்பிட என்ன சாப்பிட்றோம்னு முக்கியம்.
ம்.
நார்ச்சத்து
மரக்கறி சாப்பாடு, நார்ச்சத்துள்ள சாப்பாடுகள்.
ம்
மற்றது நீங்க உங்களோட உங்களோட புத்திமதியின்படி வந்து தேவையில்லாமல் ஆன்டிபயோட்டிக்கா போன்ற மருந்துகளை எடுக்கிறதையும் வந்து யோசித்து யோசித்து எடுப்பது நல்லது.
யோசிச்செடுக்கணும்.
ஆமாம்.
ம் ஏனென்றால் இந்த பாக்டீரியா அளவை நாங்கள் குறைக்கிறதுக்கு காரணம் வந்து எங்கட எங்கட நாங்கள் செய்கிற தொழிற்பாடு, அதாவது வந்து நாங்கள் தேவையில்லாமல் இபுப்ரூஃபேன், போல்தரேன் போன்ற டேப்லெட்டுகளை தலையடி அப்படியான இருக்கு அடிக்கடி எடுப்பது. மற்றது நுண்ணீர்கள், அதாவது வந்து இந்த சாப்பாட்டு வகைகளில் நுண்ணீர்கள், அதாவது வந்து இரசாயன பொருட்கள் பாவிக்க பாவிச்ச மரக்கறி வகைகளை, மருந்தடித்த மரக்கறி வகைகளை சாப்பிட அது சாப்பிடவும் அது ஒரு விதத்துல பாதிக்கப்படும்.
தலையடி என்று வந்த உடனே ஓடி போய் பன்னெண்டு இல்லை பரசத்தமால் போன்ற டவல்களை எடுத்து போடுறோம். அதனால பாதிப்புகள் ஏற்படுமா?
இல்ல, பரசத்து கணக்கு பரசத்து பரவாயில்ல, நீங்கள் அந்த ஈபுப்ரூஃபேன், போல்தரேன் அதுல போட்டத்தான் கூடுதலாக தாக்கம் பெறும்.
ஆ
ம் பரசத்து ஓரளவுக்கு பாவிக்கலாம். ஆனால் அடிக்கடி அதுவும் கூட்டாது உங்களோட லிவரின் அளவை பாதிக்கும். ஆல்கோஹோல் அதோட சேர்த்தெடுத்தா சரியான பிரச்சனை. பரசத்து ஆல்கோஹோல்.
சரியா பிரச்சனை. Right right.
ம் ம்
ம்
அப்ப நாங்கள் இவ்வளவு சொல்லுங்க.
ஓ நல்லது டாக்டர். அப்போ நாங்கள் எங்களுக்கு நான் நினைக்கிறேன் முடிக்கிற நேரம் வந்துட்டுது.
ம்
அப்போ இன்றைக்கு நாங்கள் இந்த ஐந்தாவது பகுதியில் வந்து இந்த நுண்ணுயிர்களின் நன்மை சம்பந்தமாகவும் பார்த்திருந்தோம்.
ம்
இதில் நீங்கள் வேறு விஷயங்களை ஏதாவது ஆட் பண்ணலாம் என்றால் நீங்கள் ஆட் பண்ணுங்க.
இல்லை, நான் இந்த நுண்ணி நுண்ணீர்கள் இது முக்கியமா இது விளங்கி இருக்கணும்னு இந்த கடைசி கடைசி பதினஞ்சு இருபது வருடங்களாக இந்த இதுகளின் இதுகளின் ஆராய்ச்சி மிகவும் முக்கியமா இருக்கு. ஏன்னா இதால தான் எங்களுக்கு மனநோய் வருத்தங்கள் கனவு மனநோய் வருத்தங்களை இப்ப இவர்கள் சாப்பாட்டால சீர் செய்யலாம் என்று சொல்லியிருக்காங்க. என்றால் நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு நச்சத்துள்ள சாப்பாடுகளை சாப்பிட வந்து எங்களுடைய பாக்டீரியா நல்ல பாக்டீரியாக்கள் வந்து அவையல் அவைகள் வந்து அதை சமிபாடடை செய்து ஒரு ஒரு அதை செய்து சமிபாடை செய்து அதன் மூலம் நாங்கள் எங்களுக்கு தேவையான இரசாயன பொருட்களை டோப்பமீன், செரட்டோனின், மெலட்டோனின் போன்ற பொருட்களை நாங்கள் எடுக்கக்கூடிய இருக்கு. அப்படி எடுத்தாலும் எங்களோட மூளையின் தொழிற்பாடு சீராக இருக்குது. அப்ப கன விதத்துல உங்க உங்களோட மென்டல் மென்டலுக்கும் இதுக்கும் பிசிக்கலுக்கும் இது மிகவும் முக்கியமா உதவுகிறது. அது மிகவும்
உணவு அந்த உணவு தவிர்ப்பின் ஊடாக உதாரணமா பதினாறு மணித்தியாலம் சாப்பிடாமல் எட்டு மணித்தியாலம் சாப்பிட்றோம்னு வைங்க, அல்ல ஐந்து நாளைக்கு சாப்பிட்டு ரெண்டு மணித்தியாலம் சாப்பிட வேண்டிய இருந்து சாப்பிடும் பொழுது அந்த நுண்ணுயிர்களுக்கு தேவையான உணவு அல்லது அந்த அந்த சத்து வந்து போறது காணுமா?
ம் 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 ஓ அதான் இப்ப நுண்ணீர்கள் இவர்கள் சொல்லியிருக்கார்கள் வந்து இப்ப நாங்கள் இப்ப சாப்பிடாம இருப்பதால வந்து எங்கட நல்ல விதமான நுண்ணீர்களுடைய அளவை கூட்டலாம். நீங்கள் விரதம் விரதம் இருந்துட்டு என்றால் கெட்ட கூடாத நுண்ணீர்களுடைய அளவை குறைக்கிறார்கள்.
ஆ ரைட்டு.
நாங்கள் கூடுதலாக பதினெட்டு மணித்தியாலம் இருபத்தி நாலு மணித்தியாலம் நாங்கள் விரதம் இருந்தோம் என்றால் கெட்ட நுண்ணீர்களுடைய அளவை நாங்கள் குறைக்கிறோம். அப்படி விரதம் இருந்து போட்டு நாங்கள் ஒரு ஒரு நல்ல உணவாக எல்லாம் சேர்ந்த உணவாக சாப்பிடுமா இருந்தால் கடலை பருப்பு வகைகள், மரக்கறி வகைகள் இப்படியான நார்ச்சத்துள்ள உணவுகளை சாப்பிட்டோம் என்றால், கலர்ஃபுல்லான சில மரக்கறி வகைகளை சாப்பிட்டோம் என்றால் எங்களுக்கு தேவையான நார்ச்சத்தும் போய் செய்து இந்த பாக்டீரியா தொழிற்பாடு மிகவும் இருக்கு
ம் தொழிற்பாடு பீச்சா பீச்சா இருக்கும் என்ன?
ரைட், நல்லது.
ம்.
ஓகே டாக்டர், நல்ல விஷயம். நாங்கள் இந்த நுண்ணுயிர்கள் நன்மைகள் சம்பந்தமாக இன்றைக்கு பார்த்தோம். ஸோ இது ஐந்தாவது பகுதி.
ம்.
நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு பகுதி ஒன்று செய்ய வேண்டியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆறாவது பகுதியோட நாங்கள் இந்த எங்களுடைய இந்த இடைக்கிடையே உணவு தவிர்ப்பும் ஆரோக்கிய வாழ்வும் என்ற இந்த பகுதியை நாங்கள் நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஸோ இன்றைய இந்த கலந்துரையாடல், இந்த காணொலியில் கலந்து கொண்டு நமது மக்களுக்கு ஆக்கப்பூர்வமான மருத்துவ அல்லது அந்த உணவு உண உணவு சம்பந்தப்பட்ட விடயங்களையும் ஆரோக்கிய வாழ்வு சம்பந்தப்பட்ட விடயத்தையும் நீங்கள் கூறியமைக்கு மிக்க நன்றி. நன்றி டாக்டர்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, நன்றி.
ம்.